வினோத்தும் பிரியாவும் இரவு நேரத்துல அவங்க பெட்ரோல் வண்டியில போய்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த ஹைவே ரோட்ல குறிப்பிட்ட ஒரு ஊர் பக்கத்துல மட்டும் லாரிகள் விபத்தாகி கிடந்ததை பார்த்தாங்க. குறிப்பிட்ட அந்த இடத்துல மட்டும் லாரி ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அங்க ஏதோ மர்மம் இருக்கும் அப்படின்னு பிரியா சொல்றா. அதுக்கு வினோத், அப்படிலாம் இருக்காது, இரவு நேரத்துல லாரி போறதால ஆக்சிடென்ட் நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு சொல்றான். அடுத்த நாள் ரோந்துக்கு போகும்போது அங்க நாராயணனும் ஸ்ரீராமும் பஞ்சரான லாரியோட அந்த ஹைவேல நின்றுட்டு இருந்தாங்க. உடனே வினோத் அந்த லாரி டிரைவர் கிட்ட போய், என்னப்பா இந்த நேரத்துல லாரியை நிறுத்தி இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நாராயணன், நாங்க லாரியில வந்துட்டு இருந்தப்போ எங்க லாரி டயர் பஞ்சர் ஆகிருச்சு அப்படின்னு சொன்னான். அந்த லாரியோட கிளீனர் ஸ்ரீராம். ஸ்ரீராம் நாராயணன் கிட்ட, இந்த ஹைவே ரோட்ல இவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்கே, அப்ப நம்ம வண்டியும் ஆக்சிடென்ட் ஆயிடுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு நாராயணன், நான் ஓட்டுனா ஆக்சிடென்ட் ஆகாது, உன்ன மாதிரியே சைக்கிள் கூட ஓட்ட தெரியாதவன் ஓட்டுனா ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ பஞ்சர் போட யாரும் வரமாட்டாங்க, காலையில தான் ஆள் வருவாங்க, அது வரைக்கும் நீங்கள் லாரியிலேயே படுத்து தூங்குங்க, காலையில் பஞ்சர் போட்டுட்டு லாரி எடுத்துட்டு கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து வினோத்தும் பிரியாவும் கிளம்பிட்டாங்க. நாராயணனும் ஸ்ரீராமும் அந்த ஊர்லேயே தூங்கிட்டாங்க. ஸ்ரீராமுக்கு தூக்கம் வரல. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க ஒரு லாரி வேகமா வருது. அப்போ அது பக்கத்துல ஒரு மரத்துல இருந்து ஒரு பேய் வந்து அந்த லாரி டிரைவரை கொல்லுது. உடனே பயந்து போன நாராயணன் இந்த விஷயத்த சொல்றதுக்காக வினோத்துக்கு ஃபோன் பண்றான். வினோத்தும் பிரியாவும் உடனே ஸ்பாட்டுக்கு போறாங்க. அந்த ரோட்ல நிறைய லாரிங்க ஆக்சிடென்ட் ஆறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு மறுபடியும் பிரியா சொல்றா. அங்க மரத்து மேல இருந்து ஒரு சிவப்பு கலர் சாரியில பேய் ஒன்று வந்தது, அதுக்கப்புறம் தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது அப்படின்னு சொல்றான். அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க ஒரு உருவம் மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சுது.
அந்த பக்கமா நடந்து போயிட்டு இருந்த ஒரு வயசான தாத்தா, இதெல்லாம் அந்த ஊர்ல அடிக்கடி நடக்கிறது தான். ஒரு பொண்ணு இந்த இடத்துல லாரி அடிச்சு செத்து போயிட்டா, அதுதான் ராத்திரி நேரத்துல இந்த பக்கம் போற வர லாரி எல்லாம் இடிக்குது அப்படின்னு அந்த தாத்தா சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பிரியா, நம்ம ஏன் இதுக்கு அந்த பாட்டியை போய் பார்க்க கூடாது அப்படின்னு கேக்குறா. வினோத் அந்த கிழவிய பார்க்க போறான். நடந்ததெல்லாம் அந்த கிழவி கிட்ட சொல்றாங்க. உடனே அந்த கிழவி அவங்க கூட அந்த இடத்துக்கு போறா. அவ ஒரு மந்திரம் சொன்னதும் அந்த பேய் எல்லார் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிக்குது. எதனால அவ எல்லா லாரி டிரைவரையும் கொல்லுறா அப்படின்னு அந்த கிழவி கேட்டதுக்கு, நான் அந்த ரோட்ல வந்துட்டு இருந்தப்போ நான் ஒரு லாரி இடிச்சு இறந்துட்டேன். ஆனா அந்த லாரி டிரைவர் யாருன்னு எனக்கு தெரியல. அதனால தான் ராத்திரி எந்த லாரி வந்தாலும் அந்த லாரியோட டிரைவரை நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்றா. உடனே அந்த கிழவி அவ மந்திர சக்தி மூலமா அவளை இடிச்ச அந்த லாரி டிரைவர் எங்க இருக்கான்னு சொல்றா. அதுக்கப்புறம் அந்த பேய் லாரி டிரைவர் நாராயணன் உடம்புக்குள்ள போகுது. நாராயணனும் ஸ்ரீராமும் அந்த லாரி டிரைவர் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. லாரி செட்ல அவளை ஏற்கனவே இடிச்சிட்டு போன அந்த ஆளு நின்னுக்கிட்டு இருந்தான். நாராயணன் உடம்புல இருக்க அந்த ஆவி கோவமா பார்க்க பார்க்க அங்க இருந்த ஒரு லாரி அவனை இடிக்க வருது. நாராயணன் அவன் கிட்ட இருந்த அந்த துப்பாக்கியை எடுத்து அந்த கொலகார லாரி டிரைவரை சுட்டான். அவன் இறந்ததும் அங்க இருந்து அந்த பேய் போகிருச்சு.